எல்லா செடிலையுமே ஃப்ளவரு காய் எல்லாமே இருக்குது.
புரியுங்களா?
எல்லாமே இந்த இந்த ஸ்டேஜ் இந்த சீசனில் கட் பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட் இயர் விட்டோம்னா நம்ம மரம் செடி தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும்.
ஆமாம், நல்லா தாங்க தாங்க வந்துடும். அது தாங்க உடனே இப்போ தான் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
சிறு இல்லை,
கொய்யா மாதிரி கீழே விழுந்துதான் எடுத்துனா அது சேதமாகி போகணும். அது வாட்டில் இருக்கும் பருவத்தை பார்த்து நம்ம எடுத்துக்கலாம்.
அந்த வாரம் விலை இல்லைன்னா அடுத்த வாரம் சேர்த்து நம்ம எடுத்துக்கலாம்.
அடுத்த வாரம் எடுத்துக்கலாம்.
ஸோ அதிகம் மெச்சூர் ஆயிடுச்சு, சார் குறையும்.
எடுத்து ஆச்சு அப்படின்னா சார் குறையும் குறையும்.
அந்த மெச்சூர் ஸ்டேஜ் தாண்டிச்சுன்னா
அந்த அந்த இந்த குழி இந்த அந்த விழுந்தானே எடுத்துடணும் எடுத்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி பாருங்கள்.
குழி உளுந்த உடனே எடுத்துடணும். ம்
பார்த்தீங்களா? ஒரு பழம் புழுந்தா ஒரு டம்ளருக்கே வரலாம்.
ம் இது ஒரு சின்ன பீஸு தான் வந்து.
ஒரு சின்ன பீஸ் தான் நல்லாயிருக்கு, டேஸ்ட்டு நல்லாயிருக்கு.
அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க. நம்ம பசுமை பாரதம் வந்து ஒவ்வொரு நாளும் மரப்பயிர் பழப்பயிர் சாகுபடியை பற்றி அதனுடைய புதிய ரகங்களை பற்றி நம்ம விவசாயிகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம விவசாயிகளுக்கு கொடுத்து டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ திருச்சி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கிற ரொம்ப ஹாட் வெயில், அதாவது கிட்டத்தட்ட நம்மளுக்கு வேலூருக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி திருச்சியில் தான் வந்து வெயில் பயங்கரமான வெயில் இருக்குது. இந்த வெயிலில் சாகுபடி சாகு சாத்துக்குடி சாகுபடி பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. லா ஆல்ரெடி நம்மளுடைய விவசாயிகள் எல்லாரும் அறிமுகமான விவசாயி தான். விவசாயம் நம்ம welcome பண்ணிக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். பசுமை பாரதம் நன்றி. என் பேர் வந்து எம் பழனியாண்டி, சிங்களாபுரம் ஒத்தக்கடை. தோட்டம் இருக்கிற இடம் குளித்தலை வட்டம் முதலைப்பட்டி பஞ்சா பண்ணைக்கு பக்கத்தில் இருக்குங்க.
ரொம்ப நன்றி.
நான் சொல்லுங்கள், சாத்துக்குடி பண்ணி இன்றைக்கி பதிமூணு மாதம் ஆகுதுங்க.
ஆ சொல்லுங்கள் சார்.
கொய்யாவில் சரிங்களா, கொய்யாவில் ஊடு பயிராக உள்ளே வச்சுருந்தேன். இப்போ இடையில எடுத்துட்டு இப்போ எல்லாம் ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகிருக்கு. பிஞ்சும் பரவாயில்ல விட்டு பார்த்துருக்கேன், நல்லா இருக்குங்க.
அதாவது தொடர்ச்சியான விவசாயம்னு சொல்லுவாங்க. இப்போ விவசாயத்தை பொறுத்தவரைக்கும் எல்லா விவசாயிகளும் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு புதுசாக நடவு பண்ணால் புதுசாக விவசாயம் பண்ண ஆரம்பிப்போம். ஆனால் இது ஆல்ரெடி விவசாயி வந்து தைவான் பிங்க் நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு செவன் இயர்ஸாக அதனுடைய ஈல்டு கம்ப்ளீட் ஆகக்கூடிய ஸ்டேஜ், அதனுடைய ஈல்டு முழுமையாக எடுத்து முடிச்சுட்டு அது இருக்கும்போதே அதனுடைய ஊடு பயிராக வந்து பார்த்திங்கன்னா சாத்துக்குடி சாகுபடி பண்ணிட்டாங்க.
அதுக்குள்ளே
இப்போ தைவான் பிங்க் செடி எல்லாமே இப்போ L forty nine ஓகே.
இது இது வந்து L forty nine, இது L forty nine. அடுத்தது அது வந்து தைவான் தைவான்
இது ஃபுல்லாக இப்போ ரிமூவ் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது.
ஆமாம் இருக்குது.
அதுக்கு இடையில முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாத்துக்குடி நடவு பண்ணுறாங்க. இப்போ சாத்துக்குடி கொஞ்சம் ஃபுல்லாக டெவலப் பண்ண விட்டு கொய்யா வந்து ஃபுல்லாகவே எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
அதையும் எடுத்துறது மாதிரி, அதையும் அதையும் கம்ப்ளீட்டாக எடுத்துறது மாதிரி எடுத்துறது மாதிரி. ஏன்னா கொய்யாவிலையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேதங்கள் ரொம்ப, பழச்சேதங்கள், குருவி, அனிமல் சேதங்கள் ரொம்ப அதிகம்.
கண்டிப்பாக. ஆ
அதுக்காக வேண்டி தான் இதை வச்சு பார்ப்போமேங்கிற ஒரு முயற்சி பண்ணேன். இது வரைக்கும் திருப்தியாக தான் இருக்குது, நல்லா இருக்குது.
இப்போ சாத்துக்குடி நம்ம லாஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறையா பிஞ்சுகள் காட்டியிருந்தோம்.
ஆமாம்
அந்த பிஞ்சுகளில் நாங்கள் நிறையா பிஞ்சுகளை ரிமூவ் பண்ணி விட சொல்லிட்டோம்.
ஆமாம் ஆமாம் இருந்ததில் ஆமாம்.
அதில் ஒன்று ரெண்டு பிஞ்சுகள் விட சொல்லியிருந்தோம். இப்போ மெச்சூர் ஸ்டேஜுக்கு வந்துருக்குது. இது நம்ம இப்போ ஆ
இப்போ கூட இன்னும் ஒரு ஆறு மாதம் கழித்து விடலாமான்னு நினைக்கிறேன் காய்கள்.
ஆ இன்னும் ஆறு மாதம் கழிச்சு தாராளமாக விடலாம்.
ஒன்றரை வருஷம் கழித்து, ஒன்றரை வருஷம் முடிக்கட்டும், அப்போ அந்த பருவம் வந்தால் ஓரளவுக்கு விடலாம்.
ஆ ஆ
இப்போ அந்த குச்சி ஸ்ட்ரென்த்து வரும், செடியும் டெவலப் ஆகி எடுங்க.
ம் ம்.
அப்படிங்கிறது மாதிரி ஒரு எய்ம் இருக்கேன். சொல்லு வேண்டாம்.
ஓகே.
நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், ரெண்டு வருஷம் கழிச்சு விட்டாங்கன்னாங்க.
ஆஹா
நம்ம ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு அது விடுவோம். ஆ ஆ சும்மா அவசரப்பட்டு இது பண்ணுறதுல என்ன இருக்குது அப்படின்னு பண்ணுறேன்.
கண்டிப்பாக. இல்லை, நிறைய விவசாயிகளுக்கு வந்து என்ன டவுட் இருக்குன்னா சார், சாத்துக்குடி செடி முதல்ல நம்ம ஏரியாவுக்கு வளருமாங்கிற ஒரு டவுட் இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம். நேற்று வந்தார் ஒருத்தர் இங்கே நம்ம பண்ணிக்கிட்டு இருந்து வந்து பார்த்தார்.
கண்டிப்பாக.
வந்து ரெண்டு பேரும் உள்ள இருந்தார்.
ரெண்டாவது அதில் பிஞ்சு வருமா, நம்ம கிளைமேட்டுக்கு காய் வருமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகங்கள் இருக்குது.
ஆ அதெல்லாம் கொண்டு வந்துடலாம்.
இப்போ நீங்கள் எனக்கு தெரிஞ்சுமே அந்த சந்தேகத்தில் தான் காய் விட்டுருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், ஒன்று ஒன்று விட்டு பார்ப்போமே அப்படிங்கிறது தான். இது விட்டுருந்தா இன்னும் நிறையா பிடிச்சிருக்கும் கொஞ்சம் ஒரு செடி. ஆனால் அதில் பாரி லெவலில் இதில் நல்ல ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகுது.
ஆஹா.
ஒரு செடியில் நல்லா ஃபுல்லாக பூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ பார்க்கவே அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ம் ம்.
மல்லிகை வந்து ஏறி எடுக்கும்போது எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அப்படியே கலராக இருக்கும்.
அதே மாதிரி வாசனையை பார்த்துருக்கீங்களா?
ஸ்மெல்லு மல்லிகை பூவோட தூக்கும் ஸ்மெல்லு.
நான் நேற்று ஒரு விவசாயி வந்து பார்த்துட்டு அதனுடைய பூவை பறித்து பரவாயில்ல, மல்லி விற்கிற விலைக்கு வந்து இதை கூட நம்ம பூ
இல்லை பார்க்குற அப்படியே அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ஆ
காட்டுக்குள்ளே போனாலே நல்லாயிருக்கும்.
அந்த முக்கியம்.
தேனீக்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே முக்கியம். இப்போ ரசாயன மருந்து அடிக்கிறேன்னா அதில் கண்டிப்பாக அது அதுதான் நான் செய்யலை, அது கூட செய்யலாமான்னு யோசிக்கிறேன்.
ம் தாராளமாக வைக்கலாம்,
தேனி பெட்டி வைக்கலாமா சொன்னால் நான் இங்கே இருக்கிறது இல்லைங்க, அதனால இங்கே வச்சு இதை செய்ய ப பராமரிக்க முடியாது.
பராமரிக்க முடியல.
இல்லைன்னா எந்த சம்பள ஆள் போட்டு நிரந்தரமாக நைட்டு பகலாக இருக்க மாட்டான்.
கண்டிப்பாக.
நமக்கு அதுக்காக வேண்டி கொஞ்சம் யோசிக்க வேண்டியது. தேனி வைக்கலாம், அவ்வளோ தேனி இருக்கும்.
ம்.
ம் பூவில் இதாக
இப்போ நம்ம சாத்துக்குடி இதனுடைய ஈல்டு அதனுடைய கட் பண்ணி பார்க்க போகிறோம். விவசாயியை கட் பண்ணி பார்க்க சொல்லலாம் சார். இதை கொஞ்சம் நீங்கள் நீங்களே கட் பண்ணி நம்முடைய விவசாயிகள் காட்டுங்க.
இதை எடுத்துருவோம், அதை எடுக்கலாமா?
இந்தாங்க, அதே எடுத்துருங்க. இந்தாங்க,
ரைட்டாக இருக்கு. ஆனால் காம்பு மட்டும் சரியான, நீ எந்த சூழ்நிலையும் விழாதுங்க.
எவ்வளோ ஹார்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஆஹா. இது நடவு பண்ணி கரெக்டாக இப்போ பதிமூணு மாதம் ஆகுது.
பதி பதிமூணு மாதம் ஆகுது பார்த்தீங்களா?
ம். இதை கட் பண்ணு பார்த்து.
அதான் நீங்கள் சொன்னது இதுதான் பருவம்னு நினைக்கிறேன்.
ம். இதுதான் பருவம்.
பருவம்
இந்த பருவம் வந்து கரெக்டாக மெச்சூர் ஸ்டேஜில் இருக்குது. இது சாப்பிட்டு பாருங்கள் சார், இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குது.
நீங்கள் நீங்கள் சாப்பிடுங்க,
நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிட்டு தான் டேஸ்ட்டு சொல்லணும். எவ்வளோ இனிப்பு இருக்குது.
சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
ஆ, இனிப்பு.
அன்றைக்கி அன்றைக்கி இனிப்புத்தன்மை நல்லா இருக்குது,
நீங்கள் இனிப்பு இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா?
சூப்பராக இருக்குது. சாத்துக்குடி இதை விட இனிப்பு வராது.
ஆ,
ஆரஞ்சு இந்த மாதிரிலாம் மாதிரி புளிப்புத்தன்மை இருக்கும்.
புளிப்பு தன்மை இருக்கும்.
இதில் அந்த புளிப்புத்தன்மை இல்லாமல் நார்மலான இனிப்பு.
ம் ம் ம்
இது எல்லோரும் சாப்பிட்லாம், சுகர் இருக்கவங்க கூட இதை சாப்பிட்லாம்.
ம்
ம் அந்த அளவுக்கு.
பாரியில் எப்படின்னா இதோட தித்திப்பு அதிகமாக இருக்கும்.
ம்
நீங்கள் அதில் வர்றப்ப பாருங்க,
எடுங்க, வாங்க வாங்க, இன்னும் பண்ணி சாப்பிடுவாங்க. எடுங்க எடுங்க, நல்லா பார்த்துட்டு அப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்துடணும்.
ம்.
ம் அதான் வரும் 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 வரும்.
இதில் ஜூஸ் போட்டாலே உங்களுக்கு
இல்லை, இது இது வந்து இன்னும் டேஸ்ட் கொடுக்கும் சார்.
டேஸ்ட்டு கொடுக்கும்.
இது வந்து இன்னும் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பனிகாலமாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்குது.
அதனால இதாக ஆ அவர்கிட்ட சாப்பிட்டு கொடுங்க. வீடியோ எடுத்துக்கிட்டே கொடுங்க, பார்க்கலாம், சாப்பிடலாம்.
ம் ஓகே.
அது ஓடிக்கிட்டே இருக்கட்டும்.
இது இல்லை, இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஃப்ரூட் தான்.
அதான் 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 இந்த அங்கே அங்கே ஒரு செடி இருக்குது, அங்கே போகலாம்.
இப்போ நம்ம இல்லை நல்ல இல்லை நான் நாங்கள் மெச்சூர் ஃப்ரூட்டில், அதாவது வந்து சார் நல்லா டேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் மெச்சூர் ஃப்ரூட்டில் சாப்பிட்ட டேஸ்ட்டை விட இது டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்குது.
எனக்கு
ஆனால் இது வந்து ஆனால் இன்னும் டேஸ்ட் ரொம்ப இன்னும் டேஸ்ட் நல்லா கொடுக்கும்.
கொடு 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 கொடு. இது கூட என்ன பருவத்துக்கு வரும்போது தோல் மொத்தம் கூட குறையுமான்னு நினைக்கிறேன்.
இல்லை மொத்தம் குறையும்.
ம்
அப்படி ஒரு ஒரு இதை மட்டும் புளிங்கன்னா, ஒரு ஒரு சின்ன பீஸை மட்டும் புளிங்கன்னா எவ்வளோ சார் இருக்கும்? கிட்டத்தட்ட வந்து ஜூஸ்னஸ் சும்மா கையில் கொடுங்க.
ஒரு இது இருந்தால் டம்ளர் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்த்தீங்களா?
ம்
ஒரு பழம் புழுந்தா ஒரு டம்ளருக்கே வரலாம்.
ம் இது ஒரு சின்ன பீஸு தான் வந்து
ஒரு சின்ன பீஸ் தான் நல்லாயிருக்கு, டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. இதை கூட புளிஞ்சு விடலாம்.
ஒரு பழம் புளிஞ்சால் தான் இந்த அளவு ஜூஸ் வரும் சார்.
ம் நல்லாயிருக்கு, வெரி குட், ரொம்ப நல்லா இருக்கு, பரவாயில்ல, திருப்தி.
இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூஸஸ் வந்துருக்கு.
எனக்கு மார்க்கெட்டிங் நல்லா இருந்தது. அந்த கலர் வந்துருச்சுன்னா ஜெயிச்சிருவேன், நல்லா கொண்டு
ம்
கலர் மாதிரி நீங்கள் ஜூஸ் கலரில் ஃபஸ்ட்டு கொடுத்து பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
வந்து கண்டிப்பாக. அதான் தான்
ஏன்னா அவங்க சாத்துக்குடி போட்டாலே சக்கரை நிறையா போடுவாங்க.
சொல்லுவாங்க. இதில் அது இதில் ஒரு ரெண்டு காய் ரெண்டு மூணு காய் எடுத்து வீட்டில் கொண்டு போய் கொடுத்தேன்.
இதில் அந்த மேட்டரே கிடையாது.
அது ரெண்டு மூணு நாளாக போட்டாங்க. ஏன்னா இந்த இதை வைக்க முடியாது, நான் பார்க்கல மாமா அப்படின்னு எடுத்தது.
ம்
அது என்னாச்சு, இப்படி புழிஞ்சு சாப்பிடணும்.
ம்
அந்த ஜூஸாக உரிச்சு இந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு போட்டால் அது களி மாதிரி எடுத்துருதா, அதை புழிஞ்ச இது மாதிரி கையில் புழிஞ்சு சாப்பிட்றதோட இது கொஞ்சம்.
ஆ
அது இல்லைன்னா அந்த திருவி எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் புரியல.
கண்டிப்பாக கண்டிப்பாக
மிக்சியில் போட்டு அடித்து அதை எடுத்தால் அந்த டேஸ்ட்டு சரியாக வரல.
அது சரியாக வராது வராது வராது.
மிக்சி வரலன்னா அந்த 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 மணமான போ அதுதான் அந்த காரணம்.
அந்த கசப்பு தன்மை வந்து அந்த கசப்பு தன்மை வந்து கண்டிப்பாக.
அந்த காரணம் அந்த கசப்பு தன்மை அதான் காரணம் அப்படின்னு நல்லா புரியுது. இப்போ கையில் எடுக்கும் பியூர் வாட்டராக கிடைக்குது.
ம்
அது என்னென்னா கசக்கி தயிர் மாதிரி எடுத்து அதை இதில் உள்ள இதை பார்த்துல தள்ள போட்டு ஃபில்ட்ரு பண்ணால் கூட வர மாட்டேங்குது.
கண்டிப்பாக
அதை போட்டு அமுக்க வேண்டியது இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால் சாரை பொதுவாகவே பழத்தை நே நேரடியாக சாப்பிட்றத விட அந்த மிக்சியில் போட்டு அடித்து சாப்பிட்றது அவ்வளோ திருப்திகரமாக இல்லை. அது ஜூஸ்க்காக அப்படின்னா வாங்க, தான் அங்கேயே ஒரு ஒரு செடி இருக்கு பாருங்க, சின்ன செடி தான், காய் எப்படி அதை பருவமாக பார்த்துக்கலான்ட்டு இருந்தேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம்
அப்படியே வாங்க. அன்னைக்கு பார்த்ததுக்கு இன்றைக்கி செடி எப்படி நல்லா இருக்கு இல்லைங்களா?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ம் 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 அதுக்காக தான் ஒன்று ஒன்று அதுக்காக தான் விட்டாங்க.
இல்லை இனிமேலுக்கெல்லாம் பார்க்க பார்க்க நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு ஒரு டைம் டிஃப்ரெண்ட் தெரியும்.
ஒரு ஃப்ளவரிங் வருது பார்த்தீங்களா?
ம்
ம் அப்படி ஒன்று ஒன்று மனசு கேட்காம விடு, அட நம்ம எத்தனையை தான் வச்சு விட்றது அப்படின்ட்டு.
ம் காயா
ஆனால் இது வரைக்கும் அது வரை அந்த வெயில் கண்ணு அந்த பார்த்தீங்களா கலரு.
ம் ஆ
இங்கே வாங்க, அந்த ஃப்ளவரிங் பாருங்கள்.
சரி
ம்
இப்போ இது
அப்படி இன்னும் கூட பார்த்தீங்கன்னா அப்படியே இது மாதிரி இருக்கும்.
ம் ம்
இந்த மல்லிகைப்பூவோட க வாசனை நல்லா இருக்கு.
ம் இது வியட்நாம் ஆல் சீசன் சொல்லியிருந்தோம்.
ம்
அதாவது வந்து நிறையா விவசாயிகள் கேட்டிருந்தீங்க வியட்நாம் சாத்துக்குடிக்கும் பாரி சாத்துக்குடிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வியட்நாம் சாத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இப்போ ஒரு ஒரு செடியில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மெச்சூர் ஃப்ரூட், இப்போ அறுவடை பண்ணக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. இன்றைக்கி அறுவடை பண்ணலாம். இது அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் உள்ள பொடி பிஞ்சு, இது அதுக்கு அடுத்த ஸ்டேஜ், இது நெக்ஸ்ட் ஸ்டேஜ், அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு ஃப்ளவரிங் எடுத்துருக்குது.
சரி, ஆமாம்.
இந்த மாதிரி என்னென்னா ஒரு மூணு ஸ்டேஜ் நாலு ஸ்டேஜாக இருக்கும் வியட்நாம் சூப்பர் அலி. இதே இது வியட்நாம் சாத்துக்குடி. இதே வந்து பார்த்தீங்கன்னா பாரி சாத்துக்குடி இதே விவசாயம் நடவு பண்ணியிருக்காங்க. பாரி சாத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா மொத்தமாக ஃப்ளவர் எடுக்கும், மொத்தமாக பிஞ்சு பிடிக்கும்.
இது வந்து அப்படியே சீராக வந்துக்கிட்டு இருக்கு, சீராக இருக்கும் போல இருக்கு.
இப்போ ஆ இது வந்து கண்டிப்பாக அது வந்து வருஷத்துக்கு ரெண்டே சீசன்ஸு.
ஆ ரெண்டு அதான் ஒரே பிடிப்பு. அந்த ஒரு ரெண்டு செடி எடுத்துருக்கு, அதையும் பார்ப்போம்.
ஆமாம். ஆ
இந்த இது மாதிரி நாலு கப்பு நாலு காயை விடும்போது ரெண்டு இதெல்லாம் பிச்சு விட்டது. இது மூணு இது இருந்து கூட இதே ஒரு மாஞ்செடியாக இருந்ததுன்னா கூட அப்படியே கீழமாக இருக்கும்.
ம்
இந்த மூணு காய் பழத்தா கூட அந்த நட்டை ஸ்ட்ரென்த்து பாரு மாறாமல் அப்படியே நட்டோம்னு அந்த இந்த குச்சியோட பலம்.
கண்டிப்பாக அப்படி நிற்கி பழம்
இது காற்றுலையெல்லாம் இந்த குச்சியை ஒடிக்க முடியாதுங்க, ஒடிக்க முடியாது, பிரிக்க முடியாது.
ஒடிக்க முடியாது. இப்போ நம்மளால் அந்த பழத்தையே பறிக்க முடியாது கையில்.
நீங்கள் எங்கே பிடிச்சி இழுக்க வேண்டியது இருக்குது, கத்தியில தான் இருக்கும்.
நீங்கள் சிஸ்ஸர் வச்சு தான் கட் பண்ணணும்.
கேட்டுனா அது மாதிரி தான் இருக்குது, எடுக்கிறது கஷ்டம். பாருங்க அந்த செடி டெவலப்லாம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கவனிப்பு அது நல்லா பண்ணுறான் அப்படின்னு கொஞ்ச நாள் விட்டுட்டேன்.
ம் நல்லா நல்லாவே. ம்
ஆனால் இதில் எனக்கு தெரிஞ்சது என்னன்னாக்கா, இப்படி ஓடி இப்படி போகிறத அப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா கவாத்து ரொம்ப நல்லா இருக்கு.
ம் ஆ ஆ நிறைய பிரான்ச்சஸ் வரும்.
ரொம்ப துளிர் மேலமாக போகுது பார்த்தீங்களா.
கண்டிப்பாக.
அப்படின்னா அந்த பிரான்ச் இதெல்லாம் கிள்ளுனதுங்க.
ஆ ஆ அப்படி கைட்டு நுனியை வந்து அப்படி கைட்டு கிள்ளி விட்றேன்.
நான் போகும்போது எங்கே பாருங்க அப்படி அப்படி போட்டு போவேன். ரொம்ப உயரமாக போகிறத அது காடாக இருந்தால் விட்டுருவேன்.
ஆ ஆ ஆ
அப்படி இல்லைன்னா அதில் அப்படியே அந்த
சிஸ்டர் கவாத்து அந்த கவாத்து அதெல்லாம் கிடையாது, சும்மா கையிலே மட்டும்.
ஒன்றும் கிடையாது, சும்மா அப்படி ரொம்ப போகும்போது அந்த எவ்வளோ அந்த மெடிசு இது கீழே ஒடிச்சுன்னா ஒடிக்காதுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த ஒடிச்சு விட்டுனா அப்படியே அந்த பிரான்ச் நல்லா வருது. ம்
கண்டிப்பாக. அப்படி பிரான்ச்சஸ் அடிக்கும்போது நம்ம நிறையா அட்வான்டேஜ்.
ஒன்று ஒன்று பார்க்குறத நம்மளும் புரிஞ்சுக்கணும் இல்லையா.
கண்டிப்பாக
ஆ பலவா பார்த்தேன், உயர விடக்கூடாது, அப்படியே தொண்டை முடிச்சு விடு, கொஞ்சம் அந்த பக்க இது வருமே அப்படின்னு பண்ணி விட்டேன்.
கண்டிப்பாக புதுசு கண்டிப்பாக.
அவருங்க
இதில் ஒரு பிஞ்சு ஒரு செடியில் கிட்டத்தட்ட இதெல்லாமே கட் பண்ணி தான் விடணும் சார்.
நான் இங்கேயே இருக்கணுங்க. ஆமாம், படி தான் விடணும், விட்டுருக்கேன்.
இந்த பிஞ்சு எல்லாமே பறிச்சு தான் விடணும். நம்ம விட்ருக்குறோம்.
அதுக்காக வேண்டி மனசு அடையிறா விட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு.
ம் ம் பார்ப்போம்.
அப்படி எல்லாம் செடி
எப்படி இப்படி எடு கார்த்தி, இப்படியே எடு. இது ஃபுல்லாக வந்து ஒரு ரோ வந்து கொய்யா.
நீங்கள் பத்தடி சொல்கிறீங்களா சார், பதினாலு அடியே வேணா அடுத்த வருஷம் பாருங்கள், பதினாலு அடி செடி இந்த இடத்துல நீங்கள் பதினாலு அடி செடி வர்றது மாதிரியே நெருக்கி வர்றது மாதிரியே பண்ணிடலாம், வந்துடும்.
ஆ ஆ
இன்னும் ரெண்டு வருஷத்தில் க ஏன்னா எவ்வளோ தாங்க இந்த கப்புங்க வர்றதுக்கு பெரிய இதாகிடாது.
ஆ கண்டிப்பாக.
ஆ ம் ஆமாம் ஆமாம்.
இல்லை இந்த ஸ்பேஸ் நம்மளுக்கு வந்துடும். இப்போ இதில் நம்ம ஸ்பேஸ் அதிகமாக விட்ருக்கோம்ல
இல்லை ரெண்டு எல்லாம் சதுரத்துக்கு சார் ஒரே அளவு தான் வரும்.
சார்.
ஆனால் கொஞ்சம் கேப்பு இருக்கணும், கேப் இருக்கணும், இடை உழவு பண்ணவோ அதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக. ஆ சார் தனியாக தான் சாகுபடி செய்யணும்னு அவசியம் இல்லை.
இல்லை ஒன்றும் பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம்.
மற்ற பயிர் ஊடுபயிர் சாகுபடி செஞ்சுருக்கும் போதே இதை ஊடுபயிர் பண்ணிட்டோம்னா
இங்கே பாருங்கள், இப்போ உங்களுக்கு தெரியாது. இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள் எத்தனை பிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா?
பிஞ்சு இருக்குது.
இவ்வளவு விட்டிங்கன்னா இது கொட்டு.
ம் ஆ
இங்கே பாருங்கள், பாருங்கள், பிடிச்ச பூ பூரா அப்படியே பிஞ்சா அப்படியே பிஞ்சாக வந்துடும்.
ஃபுல்லாக பூரா அப்படியே இருக்குது.
அதனால் அந்த பிஞ்சு தானாக விழுந்து அந்த அதை பிக்கிறதே கஷ்டமாக இருக்கும்.
ஏதோ ம் இந்த ஒரு கல்லில் மட்டும் கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது பிஞ்சுக்கிட்ட
ம் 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 பார்த்தீங்களா?
ஃபுல்லாக பிஞ்சு. சாத்துக்குடி மட்டும் சார் நம்ம திருச்சி மார்க்கெட்டுக்கு டெய்லி டெய்லி மட்டும் நீங்கள் மார்க்கெட்டு காலைல பழ மார்க்கெட்டு போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சி டன் வருது.
ம் ம் கண்டிப்பாக வரும். வரும் நிறைய.
எங்கேருந்து வருதுன்னா ஃபுல்லாகவே மகாராஷ்டிராவிலேருந்து தான் வருது.
மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா
மகாராஷ்டிரா இந்த பக்கத்தில் வந்து ஆ ஆ ஆனந்தபூர் அனந்தபூர் இங்கேருந்து மட்டும்.
ம் அன அனந்தபூர் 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 மார்க்கெட்டை காட்டுறான்ல வீடியோவில் பார்த்தா அனந்தபூர் மார்க்கெட் ஆட்டே அப்பா. அப்புறம் ஆந்திராவில் ஒரு மார்க்கெட் இருக்குல்ல, அது அது என்ன என்ன போகிற இந்த மார்க்கெட்டு
ஆந்திராவில் அனந்தபூர் தான் ஆந்திரா,
ஆந்திரா ஆனந்த ஆந்திரா ஆந்திரா அந்த வடக்கு இன்னொன்று இருக்குது மகாராஷ்டிராவில் ஒரு பெரிய மார்க்கெட்டு.
அதான் பூனே,
பூனே, அதான் பேர் டக்குன்னு வரல.
இப்போ அங்கேருந்து தான் வருது. அப்படிங்கும்போது நமக்கு இங்கே வருது.
தமிழ்லே தமிழ்லே பேசி மார்க்கெட்டை பார்க்கணும். டன்னு கணக்கில் கொண்டு வந்து போட்டாங்க.
ம்
ஆனால் அந்த கலர் வந்து அந்த பசுமையும் மஞ்சள் எல்லோவும் கலந்த கலர் நல்லா இருக்குது பாருங்கள்.
ம்
இது வந்து அந்த சொறி இல்லாமல் அந்த காய் சேனிங் வருது பார்த்தீங்களா?
ஆமாம்
ஆனால் அதிக காய் விடும்போது காய் பெருவெட்டு கொஞ்சம் குறையும் போல இருக்குது. ரெண்டு ஒன்று இருக்கும்போது இதாக இருக்கும்.
ம் ஆமாம் கண்டி இப்போ இல்லை எப்போதுமே வந்து சார் இப்போ இதில் வந்து இருபது பிஞ்சு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, காய் வந்து நூற்றம்பது கிராம் இரநூறு கிராம் சைஸ்க்குள்ளே வரும்.
இப்போ இது வந்து அவ்வளோ மொத்தமாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஆமாம் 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 ம் சைஸாக வரும் வரும்
இதே வந்து ரெண்டு காய் மட்டும் தான் விட்டீங்கன்னா அரை கிலோவுக்கு மேலே வரும்.
போட்டிங்கன்னா அது வந்து அதை அதே மாதிரி தான் இப்போ பலாக்காய் எல்லாமே அதுதாங்க.
எல்லாமே அதே தான்.
எல்லாமே அதிக ஆடு ஆட்டி நாலு குட்டி போடுற ஆடு எப்படி இருக்கும், ரெண்டு குட்டி போடுற ஆடு அது ஒரு விதமாக தான் இருக்கும்.
கண்டிப்பாக
அது மாதிரி தான் எல்லாமே.
கண்டிப்பாக. ஆனால் நம்ம இந்த ஜூஸ்னஸோ மற்ற சா டேஸ்ட்டோ எதுவுமே குறையாது, சைஸ் மட்டும் சின்னதாகும்.
ஆமாம், குறையாது. அதான் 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 நான் இப்போ நேற்று சொன்னேன் ஜூஸ் டேஸ்ட் சரியில்லைன்னு.
ம் ம் ம்
அது மிக்சியில் போட்டு அடித்து அதை கூழாக்கி புழிஞ்சு எடுக்கும்போது அந்த டேஸ்ட் மாறுது.
கண்டிப்பாக.
உறிஞ்சி உரிச்சு ஆரஞ்சு பழம் மாதிரி சாப்பிடலாம்.
அந்த ஆரஞ்சு பழம் மாதிரி சாப்பிட்லாம்.
ஆ
அப்படியே இல்லைன்னா அந்த அப்படி திருவி எடுத்து கையில் அந்த அப்படி சாறு முறை எடுத்தோம்னாக்கா அந்த சாறு தெளிவு பாருங்க, பியூர் அப்படியே நூறு பர்சன்ட் வாட்டர் எப்படி இது அப்படி ஜூஸ் வருது.
கையில் புழிஞ்சோம் கண்டிப்பாக.
ஆ அதுவும் நீங்கள் சொன்னது மாதிரி அந்த பருவத்தை விட்டுட்டா ஜூஸ் குறையும் போல் இருக்குது.
ஒரு பழத்தை புழிஞ்சோம்னா ஒரு சின்ன கிளாஸ் நிறைஞ்சிரும்.
ம் பாருங்க பாருங்க பாரு, ஒரு சின்ன செடி, அது வளர்ச்சி கம்மியாக இருந்தாலும் அது எதையும் பார்க்காம அங்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ
இது எனக்கு இதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. இந்த வேலி ஏதாவது வேலி பண்ணலன்னா நான் அந்த பழம்லாம் எடுத்து போக முடியுமான்னு பார்க்க சந்தேகம்.
ஏன் சார்?
வேலி அப்படியே அனாதையாக கிடக்குங்க. நான் போயிட்டேன்னா இது வளர்ச்சி அந்த ரெண்டு காயை விடவுமே இது ரெண்டையுமே எடுத்துடலாம் இல்லைங்க.
ம் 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 எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
ம் ம் கட் பண்ணுங்க, கொண்டு பண்ணலாம் கொஞ்சம்.
பண்ணுங்களா? செடி வந்து இப்போ பாருங்க, செடி இது செடி கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு
ஆமாம், ஏன்னா அந்த ரெண்டு காயினால தான். நல்லா புரியுதுங்களா?
ரெண்டு நாளாக இவ்வளோ காய் விட்டதுனால வளரலை.
அந்த காயை எடுக்கவும் அந்த காயினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, இந்த ரெண்டு காயை விட்டு பார்ப்போம்.
கண்டிப்பாக.
என்னங்க மனசு பா பிச்சு விட்டுட்டு பிச்சு விட்டு போயிட்டு இருக்க இருக்கட்டும் கூட பேசிக்கலாம் அப்படின்னு விட்டதில் இது வளர்ச்சி எவ்வளோ குறைஞ்சிருக்கு பாருங்க.
ம் ம் கண்டிப்பாக.
ஆ பாருங்க. ம் ஆ
ம் ம் இது ஓவர் கொஞ்சம் மெச்சூர்,
சரி
இன்னும் சைனிங் ஆகல.
அதிகம் மெச்சூர் ஆயிடுச்சு.
ஆச்சு அப்படின்னா சார் குறையும் குறையும்.
சார் குறையும். அந்த மெச்சூர் ஸ்டேஜ் தாண்டிச்சுன்னா
அந்த அந்த இந்த குழி இந்த அந்த உளுந்தானே எடுத்துடணும் எடுத்து எடுத்துடணும் அப்படி சொல்லுங்கள்.
குழி உளுந்த உடனே எடுத்துடணும்.
ஏன்னா எந்த இதில் இதில் பார்த்தா நம்ம மார்க்கெட்டில் கொண்டு போய் என்னங்க சாத்துக்குடியான்னு கேட்குற மாதிரி. ஏங்க சாத்துக்குடி இவ்வளோ பெரிய இவ்வளோ பெருசு
சாத்துக்குடி வருது சார், இந்த சாத்துக்குடி மார்க்கெட் வருது.
வருது வருது, நான் பார்க்கல.
அது கிரேட் வைஸாக பிரிச்சிடுறாங்க. இதெல்லாம் எக்ஸ்போர்ட் அந்த மாதிரி போயிடும்.
அதான் அதான் ஆனால் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இது
ம் சூப்பராக இருக்கும்.
நீங்கள் அதை அப்புறம் சோறு மட்டும் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு இனிப்பாக புளிப்பாக இருக்கும்.
அப்படியே இருக்கும். தூக்கி எரிஞ்சால் கூட
ம்
யாரும் மாதிரி சாப்பிடலாம்.
இங்கே மாப்பிள்ளை
அவால்
வாயா
டேஸ்ட்டு பார்த்தே
அப்படியே சாப்பிட்றது நல்லாயிருக்கும். ஆரஞ்சு ஆல்டர்னேட்டிவாக நம்ம ஏரியாவுக்கு
பார்ப்போம் பார்ப்போம் செஞ்சுட்டா அடையப்பா.
எவ்வளோ மெச்சூர் கொண்டாலும் சாறு இருக்கு பாருங்களேன்.
அதான்
கிளாஸ் இருந்துச்சுன்னா
இன்னும் இன்னும் கொஞ்சம் கட்
கிளாஸ் எடுத்து விட்டுங்களா?
ஆ
இருக்கான்னு பார்க்குறேன். இருங்க பார்ப்போம், ஒரு டம்ளர் எடுத்து வரேன். ஒரு வாரம்
ம் இப்போ நம்ம இது பக்கத்து ஃபீல்டு பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா Vietnam சாத்துக்குடி. Vietnam சாத்துக்குடியில் நம்ம டிஃப்ரென்ஸ் சொல்லியிருந்தோம். Vietnam சாத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா பூ பார்த்துருந்தோம், பிஞ்சு பார்த்துருந்தோம், காய் பார்த்துருந்தோம். ஆனால் இது பாரியை பொறுத்த வரைக்கும் என்ன, மொத்தமாக நம்மளுக்கு பூ பூ எடுத்து மொத்தமாக பிஞ்சு பிடிக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே சேம் இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பூ எடுத்து மொத்தமாக பிஞ்சு பிடிச்சது. இப்போ பிஞ்சோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிஞ்சும் ஒரே ஈவனாக இருக்கும்.
ஒரே மாதிரி
ஒரே ஈவனாக இருக்கிறதுனால என்ன நமக்கு கிட்டத்தட்ட
இதுலேயும் கொஞ்சம் பஞ்சு பிடிக்கலங்க, எல்லாம் பிச்சு விட்டதுவோ மாதிரிக்கு பார்த்தேன்.
நிறைய பிச்சு விட மிச்சம் இருக்கிறதே இப்போ நம்ம எண்ணி பார்த்தோம் சார்.
அப்படி பிஞ்சு நிறையா இருக்கு, இதில் விடக்கூடாதுங்க அப்படிங்களா?
எண்ணி பார்த்தாலே இப்போ முப்பத்தெட்டு பிஞ்சு இருக்குது. இப்போ இருக்கிறது முப்பத்தி எட்டு பிஞ்சு இருக்குது.
சரி சரி சரி. இது நிறைய பிச்சு விட்டேன். ஏன்னா இளஞ்செடியில் அவளை விடவும் கூடாது, காய் பெருக்காது, பெருத்தாலும் செடிக்கு வந்து அந்த இது ஸ்ட்ரென்த்து குறையுங்கிறதுனால நானும் பிச்சு விட்டேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்புறம் மனசு கேட்காம விட்டு சரி விடு, ரெண்டு ஒன்று இருக்கட்டும் அப்படி விட்டது அதெல்லாம் இல்லை, நான் இப்போ விட மாட்டேன்.
கண்டிப்பாக
இது வந்து நம்ம வந்து தான் ஒரு பெருசு பண்ணணுங்கிறது இல்லை. ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு விட்டா கொஞ்சம் செடி, அப்புறம் ஒன்றரை வருஷம் விடும்போது ஈல்டு வரும்போது நமக்கு ரெண்டு வருஷம் ஆயிரும்.
கண்டிப்பாக
கிட்டத்தட்ட ஆறு மாதமே நெருக்கி வரும் போல இருக்குது.
ஆ ஆகும்.
அஞ்சு மாதமாவது ஆகும்.
பிஞ்சு விட்டு நம்ம ஈல்டு எடுக்க
அஞ்சு கண்டிப்பாக ஒரு பூ எடுத்து ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகி அது பிஞ்சாகி பருவத்துக்கு வர அஞ்சு மாதம் கண்டிப்பாக ஆகும்னு நினைக்கிறேன். நான் ஒன்றும் கணக்கு பண்ணலை.
இல்லை இல்லை நாலரைலேருந்து அஞ்சு மாதம் ஆகும் சார்.
அஞ்சு மாதம்.
இப்போ தான் வருஷம்
ஒரு கொய்யாவும் அப்படி தான், நூற்றி இருபது நாள் நூற்றி முப்பது நாளைக்கு கிட்ட அது பழம் ஆகாது.
பழம் பழுக்காது.
அந்த ஏஜ் ஆகும் போல இருக்குது. பார்த்து பார்க்க நம்மளும் அப்படியே அனுபவத்தை அப்படி தெரிஞ்சுக்க வேண்டியதான் எப்படின்னு.
கண்டிப்பாக அதான் டிஃப்ரெண்ட் நம்ம சொன்னது வந்து சார்.
நல்லா தான் நல்லா தான் நல்லா தான் சீசன்.
இது வந்து ஈல்டு வந்து இப்போ எப்படி எடுக்கலாம்னா, இப்போ வருஷத்துக்கு ரெண்டே சீசன் மொத்தமாக நம்ம பறித்து ஒரே நாளில் பறித்து ஒரே நாளில் மார்க்கெட் பண்ணிட்டு போய் சேல்ஸ் பண்ணலாம் பாரி சாத்துக்குடி.
ஆமாம் ஆமாம் பட் ஆமாம் மார்க்கெட்டிங் பண்ணி போடணும். ஆமாம் அது அப்படி இருக்காது. அது வந்துக்கிட்டே சீராக வந்து.
அது வந்து நம்ம டெய்லி வருமானம் மாதிரி என்ன பண்ணலாம்னா வாரம் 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 நம்ம வந்து ஒரு சிறு
ஆனால் உடனே இப்போ தான் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
இல்லை
கொய்யா மாதிரி கீழே விழுந்துதான் எடுத்துனா அது சேதமாகி போகணும். அது வாட்டில் இருக்கும் பருவத்தை பார்த்து நம்ம எடுத்துக்கணும்.
அந்த வாரம் விலை இல்லைன்னா அடுத்த வாரம் சேர்த்து நம்ம எடுத்துக்கலாம்.
அடுத்த உடனே எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். அது மாதிரி இருக்குது. பார்ப்போம் போக போக எப்படி இருக்குன்ட்டு.
இப்போ நம்ம கிளைமேட்டுக்கு நம்ம வெயிலுக்கு எப்படி இருக்குது சார்?
வருது. இது வரைக்கும் வந்துருச்சுங்க.
ஆ
இன்னும் இந்த போன வருஷம் இதை விட வெயில் வருது.
ஆ இப்போ வெயில் இப்போ வெயில் எவ்வளோ இருக்குது சார் நம்ம திருச்சியில்?
கிளைமேட் செடி எவ்வளோ கொண்டு வருதுன்னா நம்ம விட்டு வருவோம். அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் போன வருஷமெல்லாம் நூறு நூற்றி பத்து டிகிரி வரையும் போச்சு. நூற்றி மூணு டிகிரிங்களா அந்த ஈரோடு இருக்குது, செடி இருக்குது.
ஆமாம், இப்போ கிட்டத்தட்ட தொடர்ந்து இப்போ ஒரு வாரமாகவே பயங்கர வெயில் தான்.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் அது வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுல்ல பருவ காலம்.
இந்த ஒரு வாரமே கண்டிப்பாக
அந்த இது பனி அதிக அதிகரிக்க அதிகரிக்க வெயிலும் அப்புறம் அதிகரிக்குது.
கண்டிப்பாக. அதனால் நம்மளுடைய தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சாத்துக்குடி ரகங்கள் வந்து ரொம்ப ஒரு பெஸ்ட்டாக வரக்கூடிய ரகம் தான். எல்லா சம்மர் அடிக்கிற பயங்கரமான வெயிலையும் நல்லா வரும். என்ன ஒன்று, தண்ணி மட்டும் தேங்கி நிற்கிற இடங்கள் செட் ஆகாது.
ஆமாம், ஆகாது ஆகாது.
தண்ணி வடிகால் வசதி இருக்கக்கூடிய மா கிடையாது.
இது வந்து இப்போ தண்ணி தேங்கிக்கூடிய வய நஞ்ச பகுதி. இது வந்து கிணறு புஞ்சை பகுதியே கிடையாது. கட்டளை மேட்டு வாய்க்கா பாசனம் அந்த அளவுக்கு இதை எடுத்து பார்த்துக்கணும்.
ம்
இப்போ பள்ளத்தில் அதில் போட்டிங்கன்னா போதும்.
ஆ ஆ போதும்.
அந்த வாழை இருக்குது இல்லை, அதில் கண்டிப்பாக போட்டால் போதும். நெல்லை ஏன் நடுவில் தெரியுங்களா? அதில் நெல்லை நட்டாக்கா மிஷின் விட்டா இருக்க முடியாது, ஆள் வச்சு தான் இருக்கணும்.
ஓ, அந்த அளவுக்கு ஈரம் இருக்கும்.
அந்த அளவுக்கு ஈரம் இருக்கும். இது மேட்டு பகுதி.
இப்போ இதெல்லாம் வடிகால் சுற்றி எடுத்து விட்ருக்கீங்க.
அதே சுற்றி வரும் வடிகாலெல்லாம் நம்ம செய்முறை தான்.
ஆஹா,
இதையே விட்டிங்கனாலும் கூட மார்கழியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி ஊற்றி ஓடும்.
சுற்றி ஃபுல்லாக நம்மளுக்கு நெல் விவசாயம் பண்ணக்கூடிய
கிணறு அங்கே இந்த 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 மட்டத்தில் கிணறுல தண்ணி இருக்குங்க.
ஆ இந்த இந்த நிலத்து மட்டத்துக்கு கண்டிப்பாக.
ம் அப்படின்னா நாலு பக்கமும் இந்த மண்ணை இழுத்து கொடுத்துக்கும். இழுத்து கொடுக்கும், தண்ணி வடிச்சு ஓடிடும். சுத்துக்காலை உடனே ஒரு ரெண்டு நாள் மழை பெஞ்சு தேங்கி உடனே சுத்துக்காலை ஆளை வச்சு எடுத்து அப்படி ஓடிட்டு அது ஒன்றும் பண்ணாது.
ம் சரி. இப்போ லாஸ்ட் லாஸ்ட் வீடியோ நம்ம போட்டதுக்கு அப்புறம் சார் உங்களை நம்ம நிறுவனத்துல வந்து எத்தனை விவசாயிகள் வந்து பார்த்துருப்பாங்க சார்?
தண்ணி வயலில் நிற்காது. அதில் நான் மூணு நாலு பேர் பார்த்தேன். கண்டியூர்லேருந்து ஒருத்தர் வந்து பார்த்தார்.
ஆஹா
எடுத்துட்டு வந்து அவர் நிறைய தெய்வம்லாம் பண்ணியிருக்காரு, நல்லா பெரிய விவசாயி.
ஆ
அவர் மாப்பிள்ளை ரெண்டு பேர் பொள்ளா பொள்ளாச்சியிலேருந்து வந்தாங்க, கொடுமலைப்பேட்டை அப்படிருந்து வந்தாங்க.
ம்
என்னை வந்து கண்டியூர்லேருந்து வந்து வந்து பார்த்தாங்க, நேரடியாக பார்த்தாங்க.
சரி சரி. வந்து பார்த்தவங்க எப்படி சொன்னாங்க சார்?
பார்த்தவங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்கன்னா, கண்டியூரில் இருந்தும் நான் பலா பழம் இதை விட பலா நல்லா இருக்கும்போது இதையும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார்.
ஆஹா
குளித்தலை கண்டியூர்லேருந்து.
அதனால் இந்த மாதிரி விவசாயிகள் அனைவரும் நம்ம நிறுவனத்தின் சார்பாக வந்து பயனடையுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நீங்கள் கடைசி.
நிறுவனத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றி.